சில மாணவர்கள் கேட்டிருக்கிறார், எங்களுக்கு அக்ரி படிக்கணும், எங்களுடைய அப்பா அம்மாலாம் பெரிய விவசாயிகள், நாங்கள் அந்த விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும், இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட 6 அல்லது 7 மாணவர்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இந்தியாவினுடைய முதுகெலும்பே விவசாயம் தான். அதை நம்முடைய மகான் மகாத்மா காந்தி ஐயாவே அப்போதே சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் நீங்கள் வேளாண்மை படிப்பிற்கு செல்ல வேண்டும். நீங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் என்று சொல்லி கோயம்புத்தூரிலே இருக்கிறது. அதனுடைய கான்ஸ்டிடியூவன்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிட்டத்தட்ட நான் பார்த்த அடிப்படையிலே 17லிருந்து 21 கல்லூரிகள் இருக்கின்றன. இந்த கல்லூரிகளிலெல்லாம் பிஎஸ்சி அக்ரி கொடுக்கிறார்கள், பிஎஸ்சி ஹார்டிகல்ச்சர் என்று சொல்லக்கூடிய தோட்டக்கலை கற்றுக் கொடுக்கிறார்கள், பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய வனத்துறையை பற்றி கற்றுக் கொடுக்கிறார்கள், பிஎஸ்சி ஃபுட் நியூட்ரிஷன் பற்றி ஊட்டச்சத்து பற்றி கற்றுக் கொடுக்கிறார்கள், பிஎஸ்சி செரிகல்ச்சர் பட்டு வளர்ப்பு பற்றி சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதே போல பிடெக் அக்ரி இருக்கிறது, பிடெக் ஃபுட் டெக்னாலஜி இருக்கிறது, பிடெக் பயோடெக்னாலஜி இருக்கிறது. இவற்றிலெல்லாம் சேர்ந்து படிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர், அதை சார்ந்த கான்ஸ்டிடியூவன்ட் கல்லூரிகள் மதுரையில் இருக்கிறது. ஆனால் நம்முடைய வல்லநாடு பக்கத்திலே பிஎஸ்சி அக்ரி மட்டும் படிப்பதற்கான வசதி இருக்கிறது. பிடெக் அக்ரி அங்கே இல்லை. ஆனால் பிஎஸ்சி அக்ரி நீங்கள் படிக்கணும், எம்எஸ்சி அக்ரி படிக்கணும்னு சொன்னால் இங்கே நீங்கள் படிக்கலாம். கிட்டத்தட்ட 17லிருந்து 21 கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. அவற்றிலே நீங்கள் சேர்ந்து பயன்பெற வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கேட்ட மாணவர் அது என்ன வேலை வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் என்று கேட்டிருக்கிறார். அது என்ன வேலை வாய்ப்பு என்று சொன்னால் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக நாம் செல்லலாம், வேளாண்மை துறை அலுவலராக நாம் செல்லலாம், அக்ரி அசிஸ்டன்ட் ஆஃபீஸராக செல்லலாம், துணை அலுவலர்களாக நாம் செல்லலாம், சீட் சர்டிபிகேட் ஆஃபீஸராக நீங்கள் விதை சான்றளிப்பு அதிகாரிகள், இதை படித்தவர்களுக்கு மட்டும்தான் கவர்மெண்டிலே அந்த போஸ்டிங் உண்டு. சாயில் டெஸ்டிங் ஆஃபீஸர், மண் பரிசோதனை ரொம்ப ரொம்ப முக்கியம். Soil testing is very essential nowadays. அப்படி என்று சொன்னால் அதற்கு செல்வதற்கு இந்த படிப்பினை படித்திருக்க வேண்டும். விவசாய ஆலோசகராக நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கிறது, நிறைய தனியாருடைய தோட்டங்கள் இருக்கிறது. அங்கே செல்வதற்கு அக்ரிகல்ச்சரல் கன்சல்டண்டாக நீங்கள் செல்லலாம், ஆலோசகராக நீங்கள் செல்லலாம், தோட்டக்கலை நிபுணராக ஹார்டிகல்ச்சரல் ஸ்பெஷலிஸ்டாக நீங்கள் செல்லலாம். நிறைய வேலை வாய்ப்புகள் இவற்றில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். வேளாண்மை என்பது மிக மிக முக்கியம். அதில் சென்று படிக்கின்ற மாணவர்களை நான் அன்போடு பாராட்டுகின்றேன்.